இப்போ இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மத்திய பிரதேஷ் மாநிலம் மாடல் இது. மூணு அடுக்கு விவசாயம். அதில் பார்த்தீங்கன்னா பந்தல் காய்கறி கூட, அதாவது புடலங்காய், பீர்க்கங்காய், பாவக்காய், சொரக்காய், அவரைக்காய் கூட வேறு என்னென்ன ஊடு பயிர் பண்ணலாம் அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது கூடயே வந்து நீங்கள் தக்காளி, கீரையெல்லாம் மூணு அடுக்கு விவசாயமாக பண்ணும்போது உங்களுக்கு மூ மூணு மடங்கு லாபம் கிடைக்குது. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ இது பார்த்தீங்கன்னா என்னோட பந்தல் அமைப்பு. இந்த பந்தல் அமைப்பு பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது சென்ட்டில் நான் அமைச்சிருக்கேன். இதை வந்து என்ன பண்ணுறேன்னா மூணாக பிரித்து அதில் ஒரு பத்து பத்து சென்ட்டில் வந்து எனக்கு தேவையான காய்கறி எல்லாத்தையும் நான் பிரித்து போட்டுக்கிறேன். இப்போ இந்த பந்தல் அமைப்பில் பார்த்தீங்கன்னா புடலங்காய், அவரைக்காய், சொரக்காய், பீர்க்கங்காய், இந்த நாலு காய்கறிகள் நான் இப்போ இதில் போட்டிருக்கேன். இப்போது அவரைக்காய் போட்டு கிட்டத்தட்ட எண்பது நாட்கள் ஆகுது. இப்போ தான் பூ வச்சு பிஞ்சு வைக்க ஆரம்பிக்குது. ஏன்னா அவரைக்காய் ரொம்ப நாளாகும் காய்க்கிறதுக்கு. இது வந்து இந்த கோழி அவரைன்னு சொல்லுவாங்க, அந்த ரகம் நாட்டு அவரை. அது இல்லாமல் சட்டி சுரையும் நீட்டு புடலையும் போட்டிருக்கோம். இது இல்லாமல் பீர்க்கங்காய் வெரைட்டி போட்டிருக்கோம். ஸோ இந்த பந்தல் அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இந்த உதய மரம் இல்லை வன்னி மரம் அப்படின்னு சொல்லி இந்த இந்த கொம்பில் தான் போட்டிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா கீழே வேர் விட்டுரும். அதே மாதிரி இங்கே துளு துளுப்பு ஓடும். ஸோ இந்த நம்ம துளுப்பு வந்து அப்பப்போ வெட்டி விட்டுட்டே இருந்தால் வேர் பெருசாக ஓடாது. ஆனால் இது ஒரு மரம் மாதிரி இருந்து பந்தலுக்கு வந்து ஒரு பெரிய தூணாக அமையும். இப்போ நீங்கள் ஒரு கல் பந்தல் போடுறீங்க, இதே ஒரு அரை ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒன்று ஒன்றே கால் லட்ச ரூபா நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். இதே அரை ஏக்கர் வந்து இந்த கொம்பும் கம்பி இந்த கயிறில் போட்டிங்கன்னா ஒரு நாற்பதாயிரம் ரூபாலேருந்து ஐம்பதாயிரத்துக்குள்ளே இந்த வந்து பந்தல் அமைப்பை அமைச்சிடலாம். ஸோ இது வந்து ரொம்ப எஃபிஷியண்ட்டான ஒரு மெத்தட். அதே மாதிரி பந்தல் நல்லா ஸ்ட்ராங்காக, இப்போ இந்த பந்தல் போட்டு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆகுது. இது வரைக்கும் இந்த பந்தலில் எந்த ஒரு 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 டேமேஜோ எதுவுமே கிடையாது. அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா ஊடு பயிர் நிறைய பண்ணுவோம். ஊடு பயிரில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இப்போ இந்த வாட்டி வந்து சோளம் போட்டிருக்கோம். நீங்கள் அங்கங்கே பார்க்கலாம், சோளம் போட்டிருப்போம். அண்டு இது இல்லாமல் இதில் வந்து நீங்கள் தக்காளி அண்ட் கீழே இந்த பந்தல் காய்கறிகள் மேலே கொடி தொடுறதுக்குள்ளே நீங்கள் வந்து கீரை கூட இதில் போட்டு எடுக்கலாம். அண்டு நிழலில் வரக்கூடிய கீரை எல்லாமே இதில் கூட போடலாம். அதனால் இது கண்டினியூஸாக ஒரு மூணு அடுக்கு விவசாயமாக கூட நம்ம இது பண்ணலாம். அண்ட் இதுக்கு தண்ணி பாய்க்கிற முறைக்கு பார்த்தீங்கன்னா ரெயினோஸ் நாங்கள் போட்டிருக்கோம். எங்களுக்கு அது வந்து கீரை கம் இந்த ஒரு காம்பினேஷனுக்கு இது ரொம்ப எஃபிஷியண்ட்டான ஒரு மாடலாக இருக்குது. இப்போ பூச்சி தாக்குதலுக்கு மெயினாக வந்து என்னென்னா சுற்றுச்சூழல் அமைப்பு வந்து நம்ம உருவாக்கணும். ஈகோ சிஸ்டம்னு சொல்லுவோம். அந்த ஈகோ சிஸ்டமில் பார்த்தீங்கன்னா சோளம், காராமணி இந்த மாதிரி பயிரெலாம் வந்து நிறைய வைக்கணும். அதே மாதிரி பூ எல் எல்லோ மேரிகோல்டு வைக்கணும். அது இப்போ தான் வச்சுருக்குறோம் நாங்கள், அங்கங்கே இருக்கோம். இன்னும் ஒரு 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 மாதத்தில் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே பூவாக நிற்கும். அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா பூச்சி தாக்குதலுக்கு மெயினாக மண் வளம் நல்லா இருந்ததுனாலே பூச்சி தாக்குதல் எதுவும் பெருசாக வராது. இது இல்லாமல் நீங்கள் வார வாரம் ஒரு வாட்டி கோமியத்துக்கு கூட வேப்பெண்ணெயை கலந்து அடிச்சிங்க, பூண்டு, இஞ்சி பூண்டு கரைசல், த்ரீ ஜி கரைசல், அக்னி அஸ்திரம் இதெல்லாம் மாற்றி மாற்றி கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா பூச்சி கண்ட்ரோல்டாக இருக்கும். மண் வளம் இருந்தாலே பூச்சி தாக்குதல் கம்மியாக இருக்கும். அது இல்லாமல் செடி சின்னதாக இருக்கும் போதுல இருந்தே வந்து நம்ம இதை வந்து கண்டினியூஸாக பராமரிப்பு பண்ணிட்டே வந்தோம்னா செடி நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பொடலங்காய் தோட்டத்தில் இருக்கிறோம். ஸோ இதில் வந்து இது இது முடிகிற ஸ்டேஜ். இப்போ அந்த பக்கம் புதுசாக ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்கோம், அதில் காய் இறங்க ஆரம்பிச்சிருச்சு. அண்ட் பக்கத்தில் அவரைக்காய் இருக்குது, பீர்க்கங்காய் இருக்குது, அது பக்கத்தில் சொரக்காய் போட்டிருக்கோம். ஸோ வரிசையாக ஒரு பத்து பத்து சென்ட்டாக எல்லாத்தையும் பிரித்து நம்ம கண்டினியூஸாக வரணுன்றனால இது முடிகிற பட்டம், இது திருப்பி ஆரம்பிக்கிற பட்டம். ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி சோளம் ஊடு பயிராக போட்டிருக்கோம். ஸோ இந்த வாட்டி சோளம் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு. போன வாட்டி பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் ட்ரை பண்ணியிருந்தோம், கத்திரிக்காய் முடிஞ்சிருச்சு, இந்த செடி அங்கே இருக்குது. அண்ட் இது இல்லாமல் இதில் தக்காளியும் ஊடு பயிராக பண்ணலாம், குக்கும்பர் பண்ணலாம். அண்ட் இந்த நடப்பாதையில் வந்து நம்ம கீரைகள் போட்டு எடுத்துடலாம். செடி மேலே போகிறதுக்குள்ளே ஒரு ஹார்வெஸ்ட் கீரை எடுத்துட்டோம்னா அதுலேருந்து வர்றது ஃபஸ்ட்டு கட்ட வருமானமாக இருக்கும். அப்புறம் இந்த தக்காளியும் இந்த இது இல்லை சோளம் இல்லை இதில் போடுற ஊடு பயிர் ப்ளஸ் இந்த பந்தல் காய்கறியில் வர அவுட்புட். ஸோ மூணு அடுக்கு விவசாயம் நம்ம பண்ணும்போது மூணு அடுக்கில் நம்மளுக்கு வந்து அவுட்புட் வருது. ஸோ இது வந்து ஒரு மத்திய பிரதேஷில் ஒருத்தர்கிட்ட இருந்து லேர்ன் பண்ண டெக்னிக். அதை நாங்கள் இங்கே வச்சு பல காம்பினேஷன்ஸில் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிட்டு வரோம். எது சக்ஸஸ்ஃபுல்லாக வருதுன்றதை பார்த்து அதை எஃபிஷியண்ட்டாக பண்ணுறதுக்கு மற்ற ஃபார்மர்ஸும் வந்து இந்த டெக்னிக்லாம் கேட்கும்போது அவங்க சொல்லித்தரோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் வந்து மூடாக்கு ரொம்ப எக்ஸ்டென்சிவாக நம்ம போட்டிருப்போம். அதாவது சுற்று பத்து இருக்கிற ஒரு கரும்பு சக்கை எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணுறோம். இந்த கரும்பு ஜூஸ் விற்கிறவங்க இது வந்து நம்ம இந்த ஜனவரி ஜனவரி மாதத்துலேருந்தே கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். கலெக்ட் பண்ணி ஆல்மோஸ்ட் ஒரு ஜூ ஜூன் மாதம் வரைக்கும் கண்டினியூஸாக மூடாக்கு போட்டுருவோம். அதுக்கப்புறம் மூடாக்கு போட மாட்டோம். பட் இந்த மூடாக்கே வந்து வருஷம் ஃபுல்லாக இருந்து மக்கி இதுவாகிடும். ஸோ ஒரு ஒரு மூடாக்கு வந்து ஒரு மூணு நாலு பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஒன்று வந்து இது மண்ணில் வந்து தண்ணியை எப்பவுமே இருக்கு, ஈரத்தை அப்படியே காற்று வச்சுக்கும். ஸோ தண்ணியோட யூஸ் வந்து கம்மியாயிடும். ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாலு நாளைக்கு ஒரு வாட்டி தண்ணி விடணும்னா நான் வாரத்துக்கு ஒரு வாட்டி தான் தண்ணி விட்றேன். ஸோ அது ஃபஸ்ட்டு பெனிஃபிட்டாக இருக்குது. அடுத்தது இதுவே மக்கு ஆகி மண்ணுக்கு ஊட்டமாகவும் ஆயிடுது. அது ரெண்டாவது யூஸ். இன்னொன்று இது வந்து மண் பொலப்ப பொலப்பாகவே வச்சுக்குது. இப்போ இந்த மூடாக்கு தூக்கிட்டு பார்த்தீங்கன்னா கீழே வந்து மண் நல்லா பொலப்பொலப்பாகவே இருக்கும். அது இல்லாமல் இதுக்கு மண்ணுக்கு கீழே வாழ்கிற இந்த மண்புழு மற்ற இதெல்லாம் வந்து இதுக்கு எப்போவுமே ஷேட் இருக்கும். அதனால இது டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் நம்மளுக்கு வேலை செய்யும். ஸோ இந்த மாதிரி ஒரு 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 முக்கியமாக இந்த மூணு. இது இல்லாமல் களை பிரச்சனை பெரும் ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பட்டத்தில் இன்னும் மூடாக்கு போட ஆரம்பிக்கல, நம்ம கம்மியாக தான் போட்டிருக்கோம், செடிக்கு செடி போட்டிருக்கோம். அண்ட் இதில் இந்த பட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மூடாக்கு போட்டிருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இதில் சுத்தமாகவே எதுலேயுமே களை இருக்காது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா களை இப்போ மண்டிடுச்சு. இப்போ இப்போ அடுத்தது நாங்கள் இதுலேயும் மூடாக்கு போட்டுட்டோம்னா ஸோ இதே அஹ், செடியை ஒட்டி போட்ட மூடாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா களையே இருக்காது. ஸோ அதனால இதில் முக்கியமான வந்து களை செலவு, களை எடுக்கிற செலவை கம்மி பண்ணுறதும், அடுத்தது வந்து அஹ், மண் வளத்தை கூட்டுறதுக்கும் நாங்கள் இந்த மூடாக்கு முறையை வந்து பயன்படுத்திட்டு வந்தோம். ஸோ இப்போ இது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இது வந்து கருவாட்டு பொறின்னு சொல்லுவோம். நம்ம அதான் சொன்னால இயற்கை முறையில் வந்து பூ- பூச்சி கொல்லிங்களோ யூஸ் பண்ண மாட்டோம். பூச்சி வெரைட்டிங்களோ இந்த மாதிரியான ட்ராப்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். இந்த ட்ராப் பார்த்தீங்கன்னா என்னென்னா, ஒரு பாட்டிலில் ஒரு சுண்டு விரல் அளவுக்கு ஒரு ஓட்டை போட்டுடணும். போட்டுட்டிங்கன்னா இந்த சுண்டு விரல் அளவில் இங்கே ஓட்டை இருக்குது. ஸோ இதில் இதில் வந்து என்னென்னா, இந்த தண்ணி நிரப்பி ஒரு கருவாடு துண்டு இதில் போட்டுருவோம். போட்டுட்டோம்னா இந்த ஓட்டையில் அந்த புழு உள்ளே போய் ஆஹ், இந்த தண்ணியில் விழுந்து இறந்துடும். ஸோ இந்த காய் புழு மெயினாக வந்து இதை கண்ட்ரோல் பண்ணுற ஒரு முறையாக நாங்கள் வந்து இதை யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் ஜென்ரலாக வந்து இந்த பந்தல் காய்கறியில் ஃபுல்லாகவே வந்து இந்த காய் புழுவோட பிரச்சனை தான் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மெத்தட் யூஸ் பண்ணும்போது ஒரு ஏக்கருக்கு ஒரு ஒரு ஆறுலேருந்து எட்டு பாட்டில் நீங்கள் இந்த மாதிரி கட்டி வச்சீங்கன்னா போதும், உங்களுக்கு வந்து இந்த காய்ப்புழு அஹ், பிரச்சனை வந்து டோட்டலாக கண்ட்ரோல் ஆகிடும். இப்போ வந்து நான் சொன்ன மாதிரி இது வந்து ஒரு மூணு இதுவாக பிரிச்சிடுறோம். பிரித்து பல மாற்றி மாற்றி எல்லா காய்கறியும் போடுறோம். இதில் வந்து சராசரியாக பார்த்தீங்கன்னா ஒரு இருபது சென்ட்டுக்கு நாங்கள் ஒரு அஹ், ஒரு டன் வரைக்கும் காய் எடுத்துடுறோங்க. ஆஹ், அது வந்து ஒரு ப்ரொடக்ஷனில் ஒரு நல்ல குவான்டிட்டி ஆஃப் காய். இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் புடலங்காய், பீர்க்கங்காய், சொரக்காய் இந்த மூணு காய்கறியும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து கரெக்டாக ஒரு டன் அந்த இருபது சென்ட்டில் அப்படின்றது எங்களுக்கு அவுட்புட் வந்தது. ஆஹ் அது நாங்கள் வந்து எங்கள் ஸ்டோர்லேயே விற்றுடுறோம், எங்கள் கஸ்டமர்ஸ்க்கே டேரெக்டாக கொடுத்துட்றோம். இது இல்லாமல் சில பி டு பி கஸ்டமர்ஸ் கேட்குறாங்க, அவங்களுக்கும் நாங்கள் சப்ளை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் வந்து பூசணிக்காய் போட்டிருக்கோம். இது மஞ்சள் பூசணிக்காய், அங்கே வெள்ளை பூசணிக்காய் இருக்குது. ஸோ அதான் சொன்னாலே எந்த ஒரு இடமும் வேஸ்ட் பண்ணாமல் எல்லா இடத்துலையும் வந்து ஏதாவது ஒரு காய்கறி போட்டு நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு சும்மா ஒரு ஒரு சின்ன இடம் காலியாக இருந்தது, அதில் போட்டு வச்சு இப்போ பண்ணுறது. அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு முப்பது நாற்பது காய் எடுத்துருவோம் நான். இது பார்த்தீங்கன்னா வெள்ளை பூசணிக்காய். இது ஆக்சுவலாக கடைசி செடி. இந்த பட்டம் ஃபுல்லாகவே வெள்ளை பூசணிக்காய் போட்டிருந்தோம். அதில் இது கடைசி செடி. இந்த இந்த காய் பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு பத் எட்டுலேருந்து பத்து கிலோ இருக்கும். ஸோ நான் அந்த மீன் தண்ணி அந்த அவுட்புட்லாம் சொன்னேன் இல்லையா, அதோட க்ரோத் தான். இந்த வ- இந்த இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினாலு பதினஞ்சு கிலோ காயெல்லாம் ஒரு முப்பது நாற்பது காய் எடுத்திருப்போம். ஸோ அவ்வளோ அளவுக்கு நல்லா அவுட்புட் நாங்கள் வந்து இந்த மீன் தண்ணி வந்து பார்க்கோம்.